Please don't forget to subscribe my channel. Your encouragement is my motivation. Follow the Facebook page Tanglish for Kids for new video updates. Hello children, in this video we are going to learn the simple basic Tamil words. Are you ready? <laughs> Come, wa. Wow, say it me, children. கம் வா சில்ட்ரன் கோ போல் ஸ்டாண்ட் நில் நட்சன் வாக் நட சில்ட்ரன் ரன் ஓடு ஜம்ப் குதி சேத் மி சில்ட்ரன் ஜம்ப் சிங் சிங் பாடு பாடு சேத்மி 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 டான்ஸ் ஆடு ஆடு ஸ்லீப் ஸ்லீப் தூங்கு தூங்கு கிளாக் கடிகாரம் சேத்மி கடிகாரம் வாட்ச் கை கடிகாரம் சேத்மி சில்டன் வாட்ச் கை கடிகாரம் பேக் பை சேத்துன சில்ரன் பேக் பை கோத்துன சீப்பு டேபிள் மேசை நாற்காலி சேவத்துன நாற்காலி வெஹிக்கிள் வண்டி சேவத்துன சில்ரன் வெகிக்கள் வண்டி டோர் கதவுக்கு டோர் கதவுன் சில்ட்ரன் சேத்தும சில்ட்ரன் காட் கட்டில் ஸ்விங் ஊஞ்சல் சேத்தும சில்ட்ரன் ஸ்விங் சில்ட்ரன் டே பகல் நைட் இரவு சேத்ம சில்ட்ரன் நைட் இரவு மார்னிங் காலை சேத்தும சில்ட்ரன் மார்னிங் காலை ஈவினிங் மாலை சேத்ம சில்ட்ரன் ஈவினிங் மாலை சன் சூரியன் சேத்ம சில்ட்ரன்

கம் வா சில்ட்ரன் கம் வா சேத் மி சில்ட்ரன் கோ போ ஸ்டாண்ட் நில் சேத்ம சில்ட்ரன் ஸ்டாண்ட் நில் வாக் நட வாக் சில்ட்ரன் ரன் ஓடு ஜம்ப்

கை கடிகாரம் சேத்தும சில்ட்ரன் வாட்ச் கை கடிகாரம் பேக் பை சீப்பு சேத்து கோம்பு சீப்பு டேபிள் மேசை டேபிள் மேசை சேர் நாற்காலி சேத்தும சில்றன் சேர் நாற்காலி வெகிக்கள் வண்டி சேவத்து மிச்சில் வெஹிக்கிள் வண்டி டோர் கதவுன் சில்ட்ரன்டோ ஜன்னல் பாய் சேவத்து மிச்சில் சில்ட்ரன் காட் கட்டில் சில்ட்ரன் டே பகல் சேத்து இரவு மார்னிங் காலை சேத்து சில்ட்ரன் மார்னிங் காலை ஈவினிங் மாலை சேத்து சில்ட்ரன் ஈவினிங் மாலை சன் சூரியன் சேவத்து மிச்சில் சன் சூரியன் மூன் நிலா மூன் நிலா ரெயின்போ வானவில் சேவை சில்ட்ரன் ரெயின்போ வானவில் ரெயின் மழை சேவத்து மில்ரன் ரெயின் மழை சன்னி வெயில் சேவத்து மிச்சில் சன்னி வெயில் Please don't forget to subscribe my channel. Your encouragement is my motivation. Follow the Facebook page Tanglish for Kids for new video updates.